வானவில்லும் காணாத அழகிய நிறம் உன்னில் கண்டேன். சிக்கெடுக்கும் போது மனம் சிக்கிக் கொண்டது. நீ கூந்தல் கலைத்து விளையாடும் நினைவுகளில் மொழியில் பேசிடு, விழியில் பேசி வீழ்த்தாதே. உனக்கான காத்திருப்பில் உணர்ந்தேன் உன்னில் நான் தொலைந்திருப்பதை. தூறல் போடும் மழையில் உன் நினைவின் சாரல் என்னை நினைத்தே செல்கிறது. சேராது இரு திசைகளென தெரிந்தும் தேடி தொலைகிறது விழிகள். கண்ணோடு நீ இருப்பதால் என்னோடு நீ இல்லை என்ற எண்ணமே எனக்கு எழுந்ததில்லை. கற்பனை உலகம் பிடித்து போனது, அதிலும் நிலவைப் போல் நீயே உலா வருவதால். விட்டு விட்டு துடிக்கும் இதயமும் விடாமல் துடிக்கிறது. உன் தாமதத்தின் காரணம் புரியாமல் பூவோடு சேர்ந்திருக்கும் வாசத்தை போல் உன் நினைவோடு சேர்ந்திருக்கும் என் சுவாசம்.